நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ShreeVarma மருத்துவமனையிலிருந்து சித்த மருத்துவர் Jayarooba. நோய் எதிர்ப்பு சக்தி இந்த வார்த்தையை கொரோனாவுக்கு முன்னாடி நம்ம அதிகமாக வந்து பேசியிருக்க மாட்டோம். இப்போ இந்த கொரோனாவுக்கு அப்புறமா நிறைய தொற்று காய்ச்சல்கள்லாம் வந்து வருது. அடிக்கடி வந்து நமக்கு ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் வந்துட்டே இருக்குது. ஸோ இந்த மாதிரி சமயங்களை நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி ஆரோக்கியமாக இருந்தால் மட்டுமே நம்மளால் அதுலேருந்து மீண்டு வர முடியும். என்னதான் நிறைய வேக்சினேஷன்ஸ் போட்டாலும் கூட கடைசியாக நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி தான் நமக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடியதாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறதுக்கான ஒரு ஜூஸ் எப்படி தயாரிக்கிறதுன்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த ஜூஸ் தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஸோ இதற்கு வந்து நெல்லிக்காய், ஆரஞ்சு, இஞ்சி, மஞ்சள். இந்த மஞ்சள் வந்து ஃப்ரெஷ் மஞ்சளாக கிடச்சிது அப்படின்னா இன்னும் ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லை அப்படின்னா மஞ்சள் தூள் வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இதற்கு வந்து நம்ம இந்த பெரிய நெல்லிக்காயை வந்து கட் பண்ணிக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது நம்ம உடம்புல ரெண்டு விதமான நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. ஒன்று இன்னேட் இம்யூனிட்டின்னு நம்ம சொல்லுவோம், நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிறது. ஸோ நம்மளுடைய கண்ணீர், அதே மாதிரி நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய அமிலம், இது எல்லாமே வந்து இன்னேட் இம்யூனிட்டின்னு சொல்லுவோம். அக்வயர்டு இம்யூனிட்டின்னு சொல்கிறது நம்ம உணவின் மூலமாக பெறக்கூடியது. அதே மாதிரி நம்ம வேக்சினேஷன், இந்த மாதிரியான செயற்கையாக நம்ம உடம்புல வந்து அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்துறது, இது எல்லாமே நம்ம வந்து அக்வயர்டு இம்யூனிட்டின்னு நம்ம சொல்லுவோம். வைட்டமின் சி அதிகமாக இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் எப்போவுமே நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் நெல்லிக்காயில் அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதுனால ஏதாவது ஒரு நோயினால் நம்ம உடம்புக்குள்ளே ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருந்தாலும் அதையும் வந்து குறைக்கக்கூடிய தன்மை வந்து இந்த நெல்லிக்காய்க்கு வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சித்த மருத்துவத்தில் நெல்லிக்காய் வந்து ஒரு காயக்கற்பம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அதாவது நரை, திரை, பிணி, மூப்பு வராமல் தடுக்கக்கூடியது. இது கூட ஒரு சின்ன துண்டளவுக்கு இஞ்சி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இஞ்சி வந்து செரிமான கோளாறுகளை வந்து சரி செய்யக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள்ல இருந்து அந்த ஆக்டிவ் இன்க்ரீடியண்ட்டை நமக்கு அப்சர்வ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது இப்போது நெல்லிக்காயில் இருக்கக்கூடிய சத்துக்களையும் வந்து அதை நம்ம உட்கிரகிக்கிறதுக்கு இந்த இஞ்சி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம இந்த இஞ்சியை வந்து சேர்த்துக்கிறோம். இந்த இஞ்சியில் இருக்கக்கூடிய ஜிஞ்சரால் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து நமக்கு இம்யூனிட்டியை வந்து பூஸ்டப் பண்ணக்கூடியது. இது கூட இப்போ நம்ம வந்து ஆரஞ்சும் வந்து சேர்த்துக்கிறோம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ மஞ்சள் அதில் இருக்கக்கூடிய கர்க்குமின் அப்படிங்கிற அல்கலாய்டு வந்து ஸோ பெஸ்ட் ஆன்டி கேன்சரஸ், அதே மாதிரி நம்மளுடைய உடம்புல இம்யூனிட்டியை வந்து அதிகப்படுத்தக்கூடியது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் தன்மை இருக்குது. ஸோ இப்போது இது கூட தேவையான அளவு தண்ணீர் வந்து நம்ம சேர்த்துக்கலாம்.
நெல்லிக்காய் சேர்த்துருக்கிறதுனால ஒரு சின்ன துவர்ப்பு தன்மையோட இந்த ஜூஸ் வந்து இருக்கும். ஸோ நமக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணீர் வந்து சேர்த்துக்கலாம். இதை இப்போ ஃபில்ட்ரு பண்ணிடலாம். இந்த ஜூஸை ஒரு 2லேருந்து 3 நாளைக்கு ஒரு முறை வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய இந்த ஆரஞ்சு, அதே மாதிரி நெல்லிக்காய், இஞ்சி, இது எல்லாமே வந்து ஒரு காம்பினேஷனாக எடுத்துக்கும் பொழுது இதனுடைய அப்சார்ப்ஷனும் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ நம்மளுடைய உடலும் அந்த இம்யூனிட்டிக்கு தேவையான அந்த சத்துக்களை வந்து பெற முடியும். ஸோ இந்த ஜூஸை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெஷ் மஞ்சள் கிடச்சிது அப்படின்னா இன்னுமே ரொம்ப டேஸ்டியாக வந்து இருக்கும் இந்த ஜூஸு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். இதே போன்று ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.